ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR samayal. இப்போ பூரி கிழங்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4-5 கிழங்கு அதில் போட்டிருக்கேன். மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி பால் அடுப்பில் வச்சுருக்கேன். க்ளோஸ் பண்ணியாச்சு. விசில் போட்டு 10 நிமிஷம் வேக. இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு மாவு போட்டுக்கலாம். தேவையான ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு கரெக்டான அளவுக்கு பிசைஞ்சாச்சு. விரல் விட்டால் போதும், சாஃப்டாக இருக்கும் இந்த மாவு. கிழங்கு வெந்துருச்சு. இந்த தோல் எடுத்துட்டு கிழங்கு கட் பண்ணி தாளிச்சிடலாம். இப்போ கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு மசிச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கொஞ்சோண்டு சீரகமும் போடுவேன். கூடவே தாளிக்க கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய். உருளைக்கிழங்கு மசாலுக்கு நான் கொஞ்சம் வெங்காயம் எக்ஸ்ட்ரா போடுவேன். நிறைய கொஞ்சம் வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு மசியலுக்கு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். கிழங்குக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சால்ட்டு. பச்சை மிளகா காரம் தான், அதுக்கு நல்லா நிறைய போடணும் தேவையான அளவு. சும்மா ஒரு ஸ்பூன் கலருக்காக மிளகா. நான் மிளகாத்தூள் போடுவேன், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மசிச்சு வச்சுருக்கேன் இந்த கிழங்கு போட்டுடலாம். கிழங்கு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். கிழங்கு நல்லா மசிச்சு விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வேணும்னா. நாங்கள் பூரிக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் செய்வோம், அப்போ தான் அது நல்லாயிருக்கும் ஊற்றி தொட்டு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நிறைய கொஞ்சம் வெங்காயம் போடும்போது பூரி கிழங்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ருசியாக. உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக வாசனைக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு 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 கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நான் போட மறந்துட்டேன் முதல்லையே, அதனால் இப்போ லைட்டாக போட்டுக்கிறேன். போட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவாக கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பூரி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இனி அடுத்து பூரி செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கிழங்கு பூரிக்கு கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. பூரியும் ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. ஓகே, பூரி ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் காரன்னு போட்டு பார்த்துட்டு போட்டுருவோம்.
நம்மளோட பூரி ரெடி ஆகிடுச்சு. அருமையான பூரி கிழங்கு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.